தூத்துக்குடியில் இரண்டாவது நாளாக நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் மனுக்களை அளித்து வருகிறார்கள். இந்த முகாமினை அமைச்சர் கீதா ஜீவன் பார்வையிட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்னதை செய்யக்கூடியவர் என்பதால் மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் மனுக்களை அளிப்பதாக அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். மேலும் கீதா ஜீவன் முன்னிலையில் இந்த முகாம் மிகவும் பயனுள்ளதாகவும் நம்பிக்கை வந்துள்ளதாகவும் மனு அளிக்க வந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று சிதம்பரத்தில் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்று வருகின்றது. தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இரண்டாவது நாளாக புனித மரியன்னை கல்லூரி வளாகத்தில் வைத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமானது இன்று நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாவது வார்டுகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான மனுக்களையும் இதேபோல் பதிமூணு துறைகளைச் சேர்ந்து நாற்பத்தி மூணு சேவைகளுக்கு மனுக்களை அளித்து வருகிறார்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் ஆகியோர் பார்வையிட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் அதிகாரிகளிடம் விரைவாக மனுக்களை பெற வேண்டும் என வேண்டுகோளும் விடுத்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் இதில் நேற்று ஒரு நாளில் மட்டும் தூத்துக்குடி மாவட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. கலைஞர் உரிமைத் தொகைக்காக மட்டும் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பது மனுக்கள் பெறப்பட்டுள்ளது எனவும் மற்ற துறைகளுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டுள்ளது எனவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அரசின் திட்டங்களை நிறைவேற்றுவார் என்ற வகையில் ஏராளமான பொதுமக்கள் மிகவும் ஆர்வத்துடன் மனுக்களை அளித்து வருவதாகவும் மாவட்டம் முழுவதும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.
ஸ்டாலின் என்ற அந்த சிறப்பு முகாம் கிட்டத்தட்ட பதிமூணு துறைகளுக்கான மனுக்களை மக்களிடமிருந்து நேரடியாகவே அனைத்து துறையை சார்ந்தவங்களும் ஓரிடத்தில் அந்த அரசு அதிகாரிகள் வந்திருந்து மக்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டு அந்த பதிமூணு துறைகளுக்கான நாற்பத்தி மூணு சேவைகளுக்கான மற்றும் ஊரக பகுதியில் நாற்பத்தாறு சேவைகளுக்கான இந்த ஒரு முகாம் சிறப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் நடைபெற்று வருகிறது. அதில் இங்கே நம்முடைய ஒட்டுமொத்த நேற்று நேற்றைய தினத்தில் மட்டும் பதினஞ்சாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி மட்டும் மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. அதில் கலைஞர் உரிமை தொகைக்காக ரெண்டாயிரத்தி நூத்தி எட்டு மனுக்களும் பிற துறைகளை சார்ந்த மனுக்களாக ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தோரு மனுக்களும் பெறப்பட்டுள்ளது. அதுபோல நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளாக இந்த மனுக்கள் மீது தீர்வு காண வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள இல்ல முப்பது நாட்களுக்குள்ள தீர்வு காணக்கூடிய மனுக்களாக தொள்ளாயிரம் மனுக்கள் வந்திருக்கு பிற துறைகளில். மிச்ச மனுக்கள் எல்லாம் வந்து நீண்டகால ஒரு திட்டமாக, அதாவது அந்த குளத்தை தூர்வாரணும், இந்த பெரிய கட்டடத்தை கட்டணும், எங்களுக்கு உயர்கல் உயர்கல்வியா மேம்படுத்த தரம் உயர்த்தணும் இப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் எல்லாம் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு அல்ல, கூட கொஞ்சம் நேரம் எடுக்குன்றனால அது ஒரு எழுநூத்தி எண்பத்தோரு மனுக்கள் வந்து. இவ்வாறு எல்லா மனுக்களுமே நமக்கு வந்து கணினியில பதிவு செய்யப்படுகிறது, இங்கு பதிவு செய்யப்படுகிறது. நமக்கு மாநில அளவில் அதனுடைய கண்காணிப்பு முதலமைச்சருடைய டேஷ்போர்டு மூலம் கண்காணிக்கப்படக்கூடிய அளவுக்கு இந்த முகாம் மிக சிறப்பாக நம்முடைய முதலமைச்சர் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஒரே இடத்தில் அனைத்து துறைகளுக்கும் தீர்வு காண மனுக்களை பெறுவது மிகவும் வரவேற்கத்தக்கது எனவும், மேலும் இங்கு மனு அளிக்க வந்த தங்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட்டு குடிநீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு கனிவுடன் மனுக்கள் பெற்றுக்கொள்வதாகவும் மகிழ்ச்சியாக உள்ளது எனவும், இதன் மூலம் தாங்கள் அளித்த மனுவிற்கு உடனடி தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது எனவும் இந்த முகாமை நடத்தும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தூத்துக்குடியில் முகாமை மிக மிக சிறப்பாக முன்னிறுத்தி செல்லும் அமைச்சர் கீதா ஜீவனுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றி என பொதுமக்கள் தெரிவித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் தினமும் மூன்று வார்டு வீதம் பதினெட்டு நாட்களுக்கு இந்த முகாமானது நடைபெற உள்ளது. இதேபோல் மாவட்டம் முழுவதும் நகர் பகுதி மற்றும் ஊரகப் பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்று வருகின்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பனோத் முர்கேத்தர் லால், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சசிகலா, தூத்துக்குடியில் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு நான் வந்திருக்கேன். இத்தனை வருஷம் வந்து நிறைய விஷயங்களுக்காக பட்டாவாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து தனித்தனியாக தான் நம்ம போய் வந்து மனு கொடுத்து அதுக்கு அலைவோம். உண்மையாகவே அது மகளிர் உரிமை தொகை எனக்குமே கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் அலைஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் விடுபட்டவங்களுக்கும் திருப்பியும் ஒரு முகாம் போட்டது ரொம்பவே சந்தோஷம். அந்த ஒரு முகாம் மட்டும் கிடையாது, எல்லா விஷயமும் ரேஷன் கார்டு, பேர் மாற்றுதல், ஆதார் திருத்தங்கள், பட்டா, இப்படி எல்லாத்துக்குமே ஒரு முகாம் அமைச்சு ஸ்பெசிஃபிக்காக வந்து பா எல்லாத்துக்குமே பண்ண விஷயம் வந்து ரொம்பவே புதுசாக இருக்குது. இது வரைக்கும் எவ்வளோ எல்லாம் நடந்துச்சு நிறைய உங்களுக்கே தெரியும். ஆனால் யாருமே இப்படி ஒரு முகாம் அமைச்சு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்துல தீர்வு காண காண்ற மாதிரி ஒரு முகாம் எங்கேயுமே நடத்தலை. இது ரொம்ப வரவேற்கத்தக்கது தான். எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ வந்தோம்னா எல்லாத்தையும் ஒரே நாள்லயே நம்ம பண்ணிக்கலாம். எல்லா இடத்துக்கும் தனித்தனி கவுண்டர்ஸ், நிறைய வாலண்டியர்ஸ் எல்லாமே போட்டு எல்லாமே சொல்றாங்க. நாங்கள் அலைஞ்சு தெரிய வேணாம், ஃபார்ம் ஃபில்அப் பண்ணவும் ஆள் போட்டிருக்காங்க, ஃபார்ம் நல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, நிறைய வாலண்டியர்ஸ் போட்டிருக்காங்க, தனித்தனி கவுண்டர்ஸ் போட்டிருக்காங்க. எதுக்குமே அலைஞ்சு தெரியாத மாதிரி அவங்களே வந்து வாலண்டியரா உங்களுக்கு என்ன வேணும், என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கூட்ட நெரிசல் இல்லாம நல்லபடியா பார்த்துருக்காங்க. தண்ணி can arrange பண்ணியிருக்காங்க. ஒரு அரசாங்க முகாம் என்று சொல்ற மாதிரியே இல்லை, அவ்வளோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நல்ல போயிட்டு இருக்கு. மக்களும் எல்லாம் திரண்டு வந்திருக்கோம். எங்களோட எல்லா பிரச்சனைக்குமே இங்க ஒரு தீர்வு கிடைக்கும்னு ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு நாள்ல நாங்க பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பா நடக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இங்க வந்து பார்க்கும்போதே தெரியுது, அவங்களுடைய அந்த வழிமுறைகளே எங்களுக்கு நல்லாவே தெரியுது. நான் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக வந்திருக்கேன். அதை நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அந்த திட்டம் எனக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இன்னும் அநேக நிறைய திட்டங்கள் அவர் வந்து பண்ணுவாரு, பண்ணணும். அதை நாங்க வரவேற்கிறோம். இந்த ஸ்டாலின் உங்களுடைய உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த பேரே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது உண்மைதான். அவர் மட்டும்தான் இங்க இல்ல, மற்றபடி அவங்க அரேஞ்ச் பண்ண இங்க கீதா ஜீவன் மேம்லாம் வந்திருக்காங்க. எல்லாருமே கவுன்சிலர்ஸ், வாலண்டியர்ஸ், போலீஸ் எல்லாருமே ஒரு அன்பா விசாரிக்காங்க. நார்மலா அங்க பாத்தீங்கன்னா அவங்க மேம் வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம யார் வேணா போய் பேசலாம், நம்ம குறைகளை சொல்லலாம். ஸோ ஒரு குறை தீர்க்கும் இடமா தான் இது இருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் உண்மையாவே ஒரு வெற்றி பெறும், வெற்றி பெற்றிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்பவே நன்றி இந்த முகாம் எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சசி.
ம். நாங்க அஹ், உ- உ- உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்துக்கு நாங்க சென்ட் மேரிஸ் காலேஜுக்கு வந்திருக்கோம். நாங்க மகளிர் உதவித்தொகை மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு இங்க நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. மினிஸ்டர் எங்களுக்கு சேர்லாம் எடுத்து போட சொன்னாங்க. நாங்க சேர்ல எல்லாம் உட்கார்ந்து பொறுமையா நாங்க எழுதி கொடுக்குறோம். மித்தபடி ஆதார் அட்டை மாற்றங்கள் எல்லாம் நடக்குது. எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. எங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு, இந்த மகளிர் உதவித்தொகை கண்டிப்பா எங்களுக்கு கிடைச்சிருங்கிறதுல. மினிஸ்டருக்கு நன்றி, ஸ்டாலின் அவர்கள் ஐயாவுக்கும் நன்றி.
வந்து முகாம் போட்டிருக்காங்க மகளிர் உதவித்தொகைக்கு. இந்த உதவித்தொகை எங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பா கிடைக்கும்னு நாங்க நம்பி வந்திருக்கோம். எல்லாரும் ஸ்டாலின் எங்களுக்கு எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க, இதையும் நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அதனால எல்லாருக்கும், மக்களுக்கு எல்லாருக்கும் இது நல்லபடியா பயன்படும்.
முகாம்ல எப்படி கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
முகாம் கூட்டம் நிறைய வந்திருக்காங்க, மக்கள் நிறைய வந்திருக்காங்க. எல்லா மக்களுக்கும் கண்டிப்பா இது நிறைவேறும்னு எல்லாரும் நம்பிக்கையோட வந்திருக்காங்க. கண்டிப்பா இது நிறைவேறும். இந்த முகாம் அமைச்சு கொடுத்த ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி. இது மக்களுக்கு இந்த முகாம் கண்டிப்பா போய் சேரும் நம்பிக்கையோட இருக்கும். ரொம்ப நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.